நேற்றைய தினம் மறைந்த கேப்டனின் உடலானது நேற்றைய தினம் மருத்துவமனையில் இருந்து நேரடியாக சாலைகிராமத்தில் இருக்கக்கூடிய அவரது இல்லத்திற்கு சென்று அங்கு சில சடங்குகள் முடிந்த பின்னர் அவருடைய உடல் பொதுமக்களுடைய பார்வைக்காக கட்சி அலுவலகம் இருக்கக்கூடிய கோயம்பேட்டில் இருந்தது. இந்நிலையில் கட்டுக்கடங்காத கூட்டம் நேற்று கோயம்பேட்டை சுற்றி இருந்தது. குறிப்பாக நேற்றைய தினம் பார்க்கும் இடங்களெல்லாம் மக்கள் கூட்டம் கண்ணீர் வழிய கேப்டனின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் பல்வேறு பொதுமக்கள் ஆயிரக்கணக்கானோர் தேமுதிக அலுவலகத்தில் குவிந்ததால் அந்த இடமே கடல் போல காட்சியளித்தது. பொதுமக்கள் தலையா அல்லது கடல் அலையா என்பதை போல அந்த இடமே கடல் போல காட்சியளித்தது. இந்நிலையில்தான் அந்த கூட்டத்தை நெறிப்படுத்தவும் அதே போல கேப்டனுக்கு இறுதி அஞ்சலி செலுத்துகிற வகையிலும் அவரது உடலானது தற்போது இன்று காலை தீவுத்திடலில் 6 மணி முதல் 1 மணி வரை வைக்கப்பட்டு அதன் தொடர்ச்சியாக அங்கிருந்து இறுதி ஊர்வலமாக கிளம்பி மீண்டும் தேமுதிக அலுவலகத்திற்கு சென்று அங்கு அவரது பூத உடல் நல்லடக்கம் செய்யப்படும் என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது அவரது உடலானது தேமுதிக அலுவலகத்திலிருந்து தற்போது தீவுத்திடல் நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இந்த தீவுத்திடலுக்கு நேற்றை போலவே கோயம்பேடு அலுவலகத்தில் குவிந்த கூட்டத்தை போலவே இன்றைய தினமும் ஆயிரக்கணக்கான பேர் tamilnadu டிலிருந்து பல்வேறு இடங்களிலிருந்து அங்கு வர இருக்கிறார்கள். அதை தொடர்ச்சியாக மத்திய அரசின் சார்பில் அவருக்கு மரியாதை செலுத்த இருக்கிறது. இதற்காக தான் தற்போது தீவுத்திடலில் பல ஏற்பாடுகள் நடைபெற்றிருக்கிறது. குறிப்பாக 3000 காவலர்கள் தீவுத்திடல் மற்றும் இறுதி ஊர்வலத்தில் பாதுகாப்புக்காக இருப்பார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அங்கு பொதுமக்கள் வந்து செல்லும் வகையில் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் அனைவரும் அமைதியாக வந்து அமைதியாக செல்லும்படி காவல்துறை சார்பில் பல்வேறு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல முக்கிய கட்சி பிரமுகர்கள், முக்கியமான தமிழ் சினிமா மற்றும் இந்திய சினிமாவில் ஆளுமைகள் இந்த இறுதி சடங்கில் பங்கேற்க இருக்கிறார்கள். எனவே தொடர்ச்சியாகத்தான் அவருக்கு பல்வேறு மரியாதைகள் செலுத்தும் வகையில் tamilnadu அரசும் நேற்றைய தினம் அவருக்கு அரசு மரியாதை செய்யப்படும் என்று அறிவித்திருக்கிறது. இதன் அடிப்படையிலே பல்வேறு மாநில முதல்வர்களும் அதே போல பல்வேறு இந்திய திரை நட்சத்திரங்களும் அவருக்கு இரங்கல் தெரிவித்திருக்கிறார்கள். பொதுவாக கேப்டனை பொறுத்த வரைக்கும் தன் வாழ்நாளெல்லாம் எதிர்த்து போராடி களம் கண்டு வெற்றி பெற்றவர். தன் சினிமாவிற்குள் வந்தபோதும் ரஜினி, கமல் என்ற இரண்டு பிம்பங்களுக்கு நடுவேதான் அவர் பயணிக்க முடிந்தது. எளிதாக அவர் சினிமாவில் சாதிக்க முடியவில்லை. குறிப்பாக 86களில் அவரை எடுத்த பேட்டி கண்டவர்கள் கூட கூறும் பொழுது பல்வேறு விஷயங்களை கூறினார்கள். குறிப்பாக தமிழ் சினிமாவில் எந்த அளவுக்கு நான் அவமானப்பட்டேன் என்றும் அவர் எழுதியிருக்கிறார். தான் எளிதாக இந்த சினிமாவுக்குள் வந்து வெற்றி பெறவில்லை, தன்னை புறக்கணித்தவர்களெல்லாம் இன்று தன்னை தேடி வந்திருக்கிற ஒரு சூழல் இருக்கிறது என்றும் 86களில் அவர் பத்திரிகைகளுக்கு கொடுத்த செய்தி அவரை நினைவூட்டுகிறது. தன் எந்த அளவுக்கு சினிமாவில் மிகுந்த கஷ்டப்பட்டு போராடி வெற்றி பெற்றாரோ அதே போலதான் தன் அரசியல் பாதையிலும் ஜெயலலிதா, கலைஞர் என்ற இரண்டு ஆளுமைகள் அவர் அரசியலுக்கு உள்ளே இருந்த போது இருந்தது. ஒரு பக்கம் அமைப்பு ரீதியாக வலுவான கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவும் அதே போல தொண்டர் பலத்தால் அதிகமாக இருக்கக்கூடிய அதிமுக என இரு ஆளுமைகளுக்கு நடுவேதான் தன் அரசியல் பயணத்தை விஜயகாந்த் அவர்கள் துவங்கினார்கள். அதிலும் போராடி வெற்றி கண்டார். கிட்டத்தட்ட தன் வாழ்நாளில் இரண்டாவது போராட்டமும் வெற்றி கொண்டார். தன் வாழ்நாள் முழுவதுமே ஏழை எளிய மக்களுக்கு உணவு அளிக்கும் ஒரு ஆற்றாத ஒரு சேவையை செய்தார். ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றல் பெரின் என்ற குறளுக்கு எடுத்துக்காட்டாக தன் வாழ்நாளெல்லாம் அனைவருக்கும் உணவு படைப்பதே தனது வாழ்நாள் லட்சியமாக கொண்டு வந்தார். எதை கொண்டு வந்தோம், எதை இங்கே கொண்டு செல்ல போகிறோம், பசியோடு வறுமைக்கு ஒருவேளை உணவு தர மாட்டீர்களா என்று அவர் தொண்டர்களை நோக்கி பேசியதுதான் 2 நாட்களாக சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய ஒரு பரப்புரையாக இருக்கிறது. தன் வாழ்நாளெல்லாம் மற்றவருக்கு ஐயமிட்டு உண் என்ற அவையின் பொன்மொழிகளுக்கு இணையாக தன் வாழ்நாள் அனைவருக்கும் உணவு படைக்கும் ஒன்றே தனது லட்சியமாக கொண்டு வந்தார். தான் அரசியலில் உள்ளே வந்த போது கூட பொது வாழ்க்கையில் தூய்மை, லட்சியத்தில் உறுதி என்ற அடிப்படையில் அவர் செயல்பட்டாலும் இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கே என்ற முழக்கத்தோடு தான் அவர் உள்ளே நுழைந்தார். அவர் எளிதாக அரசியல் வாழ்க்கையில் உள்ளே நுழைய முடியாத ஒரு காலகட்டத்தில் தான் அவர் வந்தார். தமிழகத்தில் இரண்டு பெரும் ஆளுமைகள் இருந்த ஒரு சூழலில்தான் அவர் அரசியலுக்குள் உள்ளே வந்தார். எளிமையாக அவர் வெற்றி பெற முடியவில்லை. கடினமாக போராட்டத்துக்கு பின்புதான் தன் வாழ்நாளெல்லாம் வள்ளலாரை போல வாடிய பயிரை கன்ற போதெல்லாம் வாடினேன் என்று சொன்னார் வள்ளலார். அந்த வள்ளலாருக்கு இணையாக வாடும் பசியோடு வாடும் அனைத்து நெஞ்சங்களுக்கும் பசியாற்றும் ஒரு பெரும்பொருளாக வாழ்ந்து மறைந்திருக்கிறார். இன்றைய தினம் அவரது கட்சியினர் மட்டுமல்லாத தற்போது தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுமே அவருக்காக கண்ணீர் வடிப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நேற்றைய தினம் அவர் கட்சி அலுவலகத்தில் கூடியது கட்சியினரை விட 80% பொதுமக்களை தன்னால் கேப்டனை நேரில் சந்தித்து நன்றி தெரிவிக்க வேண்டும் என்று நன்றி உணர்வோடு அவரால் உதவி பெற்ற பெருமக்களும் வந்திருந்தார்கள். அதே போல இறுதியாக ஒருமுறை நாங்கள் கேப்டனை சந்தித்து செல்கிறோம் என்று அவர் திருமுகத்தை பார்ப்பதற்காக ஒரு பெரிய அலைகடல் கூட்டமே அங்கு திரண்டிருந்தது. நேற்றைய தினம் கடுமையான பொதுமக்களுடைய கூட்டம் அதிகரித்து காணப்பட்டதால் தற்போது தீவுத்திடலுக்கு மாற்றப்படுகிறது. அதே போல தீவுத்திடலுக்கு தற்போது செல்லும் வாகனங்கள் எல்லாம் நெறிப்படுத்தப்பட்டு அனைத்தும் கிட்டத்தட்ட பல்லவன் சாலையிலிருந்து நேரடியாக மண்டோ சிலைக்கு எந்த வாகனங்களும் செல்லாமல் அனைத்துமே திருப்பப்பட்டு இருக்கிறது. அதே போல பொதுமக்கள் இங்கிருந்து நடந்து செல்வதற்கு பாதைகளும் ஏதுவாக அமைக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாகவே கேப்டனின் 2 நாட்களாக கேப்டனினுடைய பேச்சுதான் தமிழகம் முழுக்கவே இருக்கிறது. அனைத்து மாவட்ட முதல்வர்களும் அனைத்து மாநில முதல்வர்களும் அதே போல நடிகர்களும் என பல்வேறு தரப்பினரும் தற்போது கேப்டனுக்கு அஞ்சலி செலுத்தி அவருடைய திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்துகின்ற ஒரு சூழல் தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த மனிதருக்குமே அவ்வளவு பெரும்பொருள் கிடைப்பதற்கு வாய்ப்பில்லை. பெரும்பான்மையான தனது வாழ்வியலே மக்களுக்கு தொண்டு செய்யும் நோக்கில்தான் இங்கு அரசியலில் ஈடுபட்டு வந்தார். அவர் அரசியலில் ஈடுபட்ட முக்கியமான ஒரு காரணம் வெறும் திரை கவர்ச்சி மட்டுமல்ல, ஒரு திரை நாயகனாக மட்டுமே அவர் சினிமாவுக்குள் உள்ளே வரவில்லை. அவர் சினிமாவில் இருந்தவாறு பொதுமக்களுக்கு செய்த தொண்டின் காரணமாகவே அவர் அரசியலில் பிம்பம் பெற்றார். எளிதாக அவர் அந்த பிம்பத்தை தொடவில்லை. தொடர்ச்சியாக அவர் இந்த அரசியலில் ஈடுபட்ட போதும் யாருக்கும் எதுவும் எந்த சூழலிலும் இறங்கி போக முடியாத ஒரு சூழல் தான் இருந்தார். பொதுவாக அவரை பற்றி சொல்பவர்களெல்லாம் என்ன சொல்வார்கள் என்றால், சினிமாவில் நடிக்க தெரிந்த விஜயகாந்திற்கு அரசியலில் நடிக்க தெரியவில்லை என்று சொல்வார்கள். தன் யதார்த்த பேச்சு, கோபம், சிரிப்பு, அழுகை, புன்னகை, கண்ணீர் என அனைத்தையுமே தனக்கு தோன்றியதை மட்டுமே செய்து வந்த விஜயகாந்த் அனைவராலும் பெரும் மதிக்கப்படக்கூடிய ஒரு தன்மையாக வாழ்ந்தவர். குறிப்பாக சவாலான பல பதவிகளை வென்றிருக்கிறார் அவர். குறிப்பாக நடிகர் சங்க தலைவராக இருந்தபோது பெரும் கடனில் சிக்கிய நடிகர் சங்கமானது அவரால் தான் மீட்டெடுக்கப்பட்டது. அப்போது அந்த பெரும் கடன் சுமையோடு இருந்த நடிகர் சங்கத்தை தலைவராக உருவாகிய பின்னர் அதை தொடர்ச்சியாக கையில் எடுத்து சிங்கப்பூர், மலேசியா என அனைத்து நடிகர்களையும் அழைத்து சென்று கிட்டத்தட்ட தமிழ் சினிமாவில் ரஜினி, கமல் என்ற முன்னணி நட்சத்திரங்களை அனைவரையும் அழைத்து சென்று அங்கே கலை நிகழ்ச்சிகள் நடத்தி அதன் மூலியமாக கிடைக்கப்பட்ட வருவாயை முழுமையாக நடிகர் சங்கத்துக்கு கொடுத்து கடனை அடைத்து மேலும் இருப்பு வைக்கக்கூடிய ஒரு சூழலை அங்கு உருவாக்கினார். அவ்வளவு எளிதில்லை. ஒவ்வொரு செயலிலும் அவர் தன்னுடைய முத்திரையை பதித்துக் கொண்டே வந்தார். குறிப்பாக அவரை நேற்று கண்டு அழும் தொண்டர்களெல்லாம் ஒன்றே ஒன்றுதான் கூறினார்கள். கிட்டத்தட்ட இறைவனுக்கு நிகராக கேப்டனை வைத்திருக்கிறார்கள் என்று நேற்றைய தினம்தான் பல பேருக்கு தெரிந்திருக்கிறது. குறிப்பாக அவரை பற்றி அறியப்படாத பல தகவல்களும் அறியப்படாத பல முகங்களும் நிறைய இருக்கிறது. சினிமாவில் அவர் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக வலம் வந்தாலும் அரசியலிலும் அதே போல யாரையும் எந்த சூழலையும் வளைந்து கொடுக்காத ஒரு தன்மையோடு நடந்து வந்தாலும் அவருக்கு அறியப்படாத முகங்கள் என்றும் நிறைய இருக்கிறது. யாரையாவது பார்த்தீர்கள் என்றால் நல்லா இருக்கீங்களா என கேட்டு அடுத்து சாப்பிடுறீங்களா என்றுதான் அவர் கேட்பார். நாங்கள் செய்தியாளர்களாக பணியாற்றிய பொழுதும் கூட அவரை சில தேர்தல் பயணங்களின் போது சந்தித்தது உண்டு. அப்போது அவர் கேட்கின்ற இதே கேள்வி இந்த ஒரு கேள்வியாகத்தான் இருக்க முடியும். அந்த அளவுக்கு நல்ல மனதிற்கு சொந்தக்காரர். சிறந்த குடிமகன் என்ற இந்திய அரசின் சார்பில் விருது வாங்கிய கேப்டன் இந்திய அளவில் மிக பெரிய பிரபலமான மனிதர்கள் ஒருவராக ஆனார். ஒரு எதிர்கட்சி தலைவர், அதே போல ஒரு மிகப்பெரிய நடிகர் என்ற பிம்பங்களை எல்லாம் கடந்து நல்ல மனிதர் என்ற பெயரோடு அவர் வலம் வந்தார். தன் வாழ்நாளெல்லாம் வள்ளலாரை போல வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று சொன்னாரே வள்ளலார், அதே போல பசியோடு வாடிய மக்களுக்கெல்லாம் உணவு தந்து உயிர்காத்த கேப்டனுடைய புகழ் இந்த வரலாறு இருக்கும் வரை நீடோடு இருக்கும் என்று பல்வேறு பொதுமக்கள் சொல்ல கேட்பது நமக்கே நிகழ்ச்சியாக இருக்கிறது. தொடர்ச்சியாக கேப்டனுடைய இறுதி ஊர்வலம் இன்று 1 மணிக்கு துவங்குகிறது. அந்த இறுதி ஊர்வலத்தில் பல்லாயிரக்கணக்கானோர் தமிழ்நாட்டிலிருந்து கலந்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. அதே போல திரை பிரபலங்களும் அவரிடம் அந்த இறுதி ஊர்வலத்திலும் கலந்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. எனவே அதற்காக tamilnadu காவல்துறை சார்பில் சிறப்பு ஏற்பாடுகள் மற்றும் பாதுகாப்புகளும் செய்யப்பட இருக்கிறது. தற்போதே கேப்டனுடைய உடலை பார்க்க இங்கு குவிந்திருக்கிறார்கள். குறிப்பாக தீவுத்திடலுக்கு உள்ளே வரக்கூடிய அனைத்து இடங்களிலுமே பொதுமக்கள் தற்போது கூட இருக்கிறார்கள். நிறைய இடங்களில் இன்று இரவு முதலே தொடர்ச்சியாக தமிழகத்தின் பல்வேறு ஊர்களிலிருந்து வந்த திமுக தேமுதிக தொண்டர்கள் மற்றும் அதே போல பொதுமக்களும் வரிசையில் நின்றிருக்க ஒரு சூழலைதான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கேப்டன் ஒரு அசைக்க முடியாத தமிழக சக்தி என்பதை தன் இறப்பின் மூலியமாக மீண்டும் வெற்றி பெற்றிருக்கிறார். குறிப்பாக நேற்றைய தினம் அவர் அங்கு தேமுதிக அலுவலகத்திலிருந்து அவர் உடல் வைக்கப்பட்டிருக்கிற இடத்தில் நின்றுதான் தன் தொண்டர்களுக்கு கை காட்டி வணக்கம் சொல்வார். இறுதியாக அதே இடத்தில்தான் அவரது பூத உடலானது இருந்தது. அந்த கைகள் அசைக்க முடியவில்லை, வாய் பேச முடியாமல் அந்த பூத உடல் அங்கேயே இருந்தது. பார்ப்போரை கண்கலங்க செய்யும் அவரது உடல் எந்த அசைவற்றும் இருந்த நிலையில் தொண்டர்கள் கை நீட்டி அவரை கண்ணீர் விட்டு அழுது கேப்டன் கேப்டன் என்பது அனைவர் மனதையும் கலங்கடிக்க செய்தது. தொடர்ச்சியாக விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் தன் நல்ல பெயர் என்பது அவர் ஒரு சினிமா நட்சத்திரத்தோடு நின்று விடவில்லை. அதையும் தாண்டி அவர் செய்த சேவையின் அடிப்படையிலே அவருக்கு அந்த பெயர் கிடைத்தது. எளிதாக அந்த பெயர் அரசியலில் யாருக்கும் கிடைக்காத ஒரு பெயர். எடுத்த எடுப்பிலே தன் மனதில் தோன்றியதை வெளியில் பேசும் குணமுடைய கேப்டன். அதனால் பல இழப்புகளை அவர் சம்பாதித்திருந்தாலும் மக்கள் மனதில் நின்றிருக்கிறார் என்பது நேற்றைய தினமும் இன்றைய தினமும் நடக்கும் இந்த மக்கள் பெருவெள்ளத்தில் நீந்தி வரும் கேப்டனின் பூத உடல்தான் அதற்கு சாட்சியாக இருக்கிறது. தொடர்ச்சியாக கேப்டனுடைய உடலானது இன்று 6 மணி முதல் தீவுத்திடலில் பொதுமக்களுடைய பார்வைக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல எந்த ஒரு அசம்பாவிதம் ஏற்படக்கூடாது என்பதற்காக 3000க்கும் மேற்பட்ட காவலர்களும் இங்கே நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். விஐபிகள் வந்து செல்ல தனியாக பாதை அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல பொதுமக்கள் வந்து செல்லவும் தனியாக பாதை அமைக்கப்பட்டிருக்கிறது. வாகனங்கள் பல்லவன் சாலையை கடந்து செல்ல அனுமதிக்கப்படவில்லை. வாகனங்களை நிறுத்திவிட்டு நடந்து செல்வதற்கு மட்டும்தான் காவல்துறை தற்போது அனுமதித்திருக்கிறார்கள். கேப்டனுடைய புகழானது என்றென்றும் இந்த தமிழர்களின் மனதில் இருக்கும் என்றும் தற்போது இங்கு இருக்கக்கூடிய தொண்டர்களும் நம்மிடம் தெரிவித்திருக்கிறார்கள். கண்ணீர் மல்க தமிழகத்திலிருந்து பல்வேறு தொண்டர்கள் இங்கு வந்திருக்கிறார்கள். அவ்வளவு எளிதில் ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்நாளில் இறுதி ஊர்வலத்தில் தான் அவன் என்ன சம்பாதித்திருக்கிறான் என்பது தெரிய வரும் என்று குறளே அதற்கு எடுத்துக்காட்டாக சொல்லியிருக்கிறது. அந்த அடிப்படையிலே தற்போது நேற்றைய தினம் முதலே சற்றும் தளராமல் லட்சக்கணக்கான மக்கள் இங்கே வந்திருக்கிறார்கள், கூடியிருக்கிறார்கள். ஒருபுறம் கேப்டன் உடலை பார்க்க ஆர்வமாக தொண்டர்கள் வந்திருந்தாலும் இன்னொரு பக்கம் அவர்களோடு சேர்ந்து பொதுமக்களும் குவியல் குவியலாக வந்திருக்கிறார்கள். இங்கே பார்ப்பதற்கே மனம் தாழாத ஒரு செய்தியாக இருக்கிறது. கேப்டனின் உடலை கண்டு கண்ணீர் விட்டு அழுதபடியே தனது உறவின் போல, தன் அண்ணன் போல, தனது அப்பா போல என்று ஒவ்வொருவரும் தன் உறவை சொல்லி கேப்டனை அழைத்தது பார்ப்பதற்கே மிகவும் வியப்பாகவும் வேதனையாகவும் இருக்கிறது. தமிழக வரலாற்றிலே பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் இறப்பின் போது கூடிய கூட்டமும், அதே போல புரட்சி தலைவர் இருக்கக்கூடிய எம்ஜிஆர் அவர்கள் இறந்த போது கூடிய கூட்டமும் என்ற இருவரும் கூட்டத்தை நாம் வரலாறு ரீதியாக பார்த்திருந்தாலும், அதற்கு நிகராக தற்போது கேப்டனுடைய இந்த இறுதி ஊர்வலத்தில் இவ்வளவு பெரிய பேர் அஞ்சலி செலுத்த கூடியிருப்பது நமக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது. குறிப்பாக தன் வாழ்நாளெல்லாம் ஒரு மனிதன் எந்த அளவுக்கு பெயரும் புகழோடு சம்பாதித்திருக்கிறான் என்பதை இங்கு வந்து கண்கூடாக பார்க்கும் பொழுது தெரிகிறது. அவரது உடலானது தற்போது தீவுத்திடல் வைக்கப்பட இருக்கிறது. தொடர்ச்சியாக அதற்காகத்தான் தேமுதிக அலுவலகத்திலிருந்து தற்போது கொண்டு வரப்பட்டுக் கொண்டிருக்கிறது. தற்போதே வாகனங்கள் நெரிசல் மிகுந்த ஒரு பகுதியாக இந்த பகுதி காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது. கேப்டன் தன் அரசியலில் உள்ளே வரும் பொழுது அவ்வளவு எளிதாக அவர் எதிர்க்கட்சி தலைவராக இல்லை. குறிப்பாக தான் சந்தித்த முதல் தேர்தலில் அவர் சட்டமன்ற உறுப்பினராக ஒரே ஒரு ஆளாக நின்று வென்று காட்டியவர். அதன் தொடர்ச்சியாக எதிர்க்கட்சி தலைவராகவும் தன் வாழ்நாளெல்லாம் போராடி அரசியலில் வெற்றி பெற்றவர். அவர் இறுதி உலகம்தான் தற்போது நடக்க இருக்கிறது. தற்போது பொதுமக்கள் சூழ, தன் தொண்டர்கள் படை சூழ, அதே போல கண்ணீர் பெருங்கடலில் கேப்டனுடைய உடலானது நீந்தி வர இருக்கிறது. தமிழக வரலாற்றிலே கேப்டன் ஒரு மறக்க முடியாத, அதே போல தவிர்க்க முடியாத திரைப்பட சக்தியாகவும் ஒரு அரசியல் சக்தியாகவும் மீண்டு வந்தார் என்பது அனைவருக்கும் தெரிந்த நிலையில், தற்போது அவர் வாழ்நாளெல்லாம் என்ன சம்பாதித்து வைத்தார், என்னெல்லாம் மீதம் வைத்திருக்கிறார் என்று பார்த்தால் இந்த மக்களின் கண்ணீரும் தொண்டர்களின் அழுகையும் தான் அதற்கு சாட்சியாக வந்து நிற்கிறது. கேப்டன் என்றுமே தமிழகத்தின் நீங்காத ஒரு புகழோடு இருப்பார் என்றும் இந்த தமிழ் மண்ணில் அவர் நீங்காத புகழோடு இங்கே வாழ்வார் என்றும் இந்த உருளுமே அதற்கு சாட்சியாக வந்து நிற்கிறது.
மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள vidiyalseithikal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.